ஹாய் மக்கள், எங்கே பாருங்கள், நம்ம தேன் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டாக் வைக்கிறோம் பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்ததுங்க. நம்ம ஒரு நாலு நாள் வந்த தேன் தாங்க இது ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், வேப்பம்பூ தேனுங்க எல்லாமே. இந்த நான் அஞ்சு கேனுமே வேப்பம்பூ, மூணு கேன் முருங்கைப்பூ இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கேன் பாலைப்பூ தேன் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாலைப்பூ தேனுங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, லைட் அண்ட் அண்ட் கோல்டன் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதாங்க பாலைப்பூ தேன். இதில் வேப்பம்பூ தேன் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் ப்ரௌன் கலர் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது பார்த்தீங்கன்னா லைட் கசப்படிக்கும். இதில் பாருங்க, நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க வேப்பம்பூ தேன் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருங்க பாருங்கள். மகரந்தம் மட்டும் மேலே நிற்கிது பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே ஃபில்ட்ரு பண்ணிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து வெயிலில் நாலு நாள் அஞ்சு நாள் வெயிலில் வச்சு ரெண்டு நாள் ஆற வச்சு தான் நம்ம கொடுப்போம். பாருங்கள் தேன் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அது பாருங்கள், அது மேலே இருக்க எல்லாமே மகரந்தம் தான். அந்த தேன் எல்லாமே மகரந்தம் தான். அந்த மகரந்தம் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணால் அப்படி தேன் எடுத்து நம்ம பாட்டில் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், எடுத்து எங்க பாருங்கள், இதான் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண தேன். இங்கே பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண தேன். இந்த மாதிரிக்கே நேச்சுரலான ஹனி வேணுமா தங்கம் நேச்சனே கண்டிப்பாக நம்மகிட்ட மலைத்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன்.